வணக்கம் அன்பு நண்பர்களே, Kadavul Anugraham நிகழ்ச்சியில் உங்களை காண்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு நண்பர்களே, இன்று நமது Kadavul Anugraham காணொலியில் நாம் காணப்போகும் இந்த கருத்து, லக்கின அதிபதியோடு சந்திரன் சேர்க்கை பெற்றால் என்னென்ன பலன்கள் ஜாதகருக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை தொடர்ந்து காண்போம். லக்ன அதிபதி சந்திரன் ஒன்றுக்கொன்று ஒரே ராசியில் சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் பிறந்த இடத்தை விட்டு வேறு ஊருக்கு இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த ஜாதகர் அமைதியான குணமும் பணிவான குணமும் சகிப்புத்தன்மை உடையவராகவும் பாசம் மிக்கவராகவும் கருணை உடையவராகவும் வள்ளல் குணம் நிறைந்தவராகவும் அந்த ஜாதகர் இருப்பார். அந்த லக்ன அதிபதியோடு சந்திரன் சேர்க்கை வரும்போது அந்த ஜாதகர் அடிக்கடி ஓரிடத்தில் நிலையாக நிற்க மாட்டார். அடிக்கடி வேறு வேறு இடங்களுக்கு அப்படியே சென்று கொண்டே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது தொழில் மா தொழில் பற்றியோ அல்லது வீடுகள் பற்றியோ அடிக்கடி இடமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். லக்னாதிபதியோடு சந்திரன் சேர்க்கை வரும் பொழுது அந்த ஜாதகர் திரவ உணவுகளின் மேல் அதிக விருப்பமுடையவராக இருப்பார். குளிர்பானங்கள் போன்ற உணவுகளின் மேல் விருப்பமுடையவராக இருப்பார். அடிக்கடி பயண சுகங்களை அனுபவிக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது உல்லாச பயணங்கள், சுற்றுலா பயணங்கள் எல்லாம் அதிக தூரம் செல்லக்கூடிய பயணங்களை எல்லாம் இந்த ஜாதகர் விரும்பக்கூடியவராக இருப்பார். ஆனால் மனதில் அன்பு உடையவராக, அமைதியான தோற்றமுடையவராக, பாசமிக்கவராக, அனைவரிடமும் பாசமிக்கவராக இருப்பார். லக்னாதிபதியோடு சந்திரன் சேர்க்கை பெற்றுள்ளதால் தாய்வழி உறவுகளின் மேல் அந்த ஜாதகர் மிகுந்த விருப்பமுடையவராக இருப்பார். சந்திரன் தாய்வழி உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் அந்த ஜாதகர் இங்கே ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி என்று பாரம்பரிய ஜோதிடத்தில் பார்த்து வருகிறோம், சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே லக்னாதிபதியோடு சந்திரன் சேர்க்கை வரும் பொழுது அந்த ஜாதகர் தாய்வழி உறவுகளிடையே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பிற்காலத்தில் உருவாகும். இந்த கிரக அமைவுகள் ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்தால் தாய் வழி உறவுகளிடையே ஒற்றுமை ஏற்படும். இந்த கிரக சேர்க்கை, அதாவது லக்கினாதிபதியும் சந்திரனும் ஒரே ராசியில் சேர்க்கை பெற்று அது கேந்திர திரிகோண வீடுகளாக இருந்தால் தாய் வழி உறவுகளிடையே ஒற்றுமையும் ஒற்றுமையான வாழ்க்கையும் அந்த உறவினர்களோடு சுமூகமான சூழ்நிலைகளும் இந்த ஜாதகருக்கு எதிர்காலத்தில் உருவாகும். ஆனால் அந்த கிரக சேர்க்கை லக்கினத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் இந்த லக்கின அதிபதியும் சந்திரனும் சேர்க்கை பெற்று அமர்ந்திருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தாய் வழி உறவுகளிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், பிரிவினைகள் உண்டாகும். சொந்தமாக நிலபுலன்கள் இருந்தாலும் வீடுகளெல்லாம் இருந்தாலும் அதில் பிரச்சனைகளை ஏற்படும், அதில் சில வழக்குகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அது இதனுடைய தசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு நடைமுறையில் அனுபவிக்கக்கூடிய பலன்களாக நடைபெறும். ஏனென்றால் சந்திரன் காலபுருஷ லக்கினத்திற்கு நான்காம் வீட்டு அதிபதி, ஆகவே அது நடைமுறையில் பலன்களாக வரு வந்துவிடும். நான்காம் அதிபதி என்கிற பொழுது, நான்காவது பாவம் என்கிற பொழுது அது வீடு, நிலபுலன்கள், தாய்வழி உறவுகளை குறிக்கும். அது லக்கின அதிபதியோடு சேர்க்கை வரும் பொழுது இந்த பாவகாரகத்துவங்கள் காலபுருஷ தத்துவ ரீதியாக அந்த ஜாதகருக்கு சந்திர தசாவோ புத்தியோ அல்லது லக்கின அதிபதியோடு அதன் தசாவில் சந்திரனுடைய புத்தி காலங்களில் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமரும் பொழுது அந்த பாவகாரகங்களின் மேல் பிரச்சனைகளையும் வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். ஆனால் இந்த கிரக சேர்க்கை கேந்திர திரிகோண வீடுகளில் அமையும் பொழுது அந்த ஜாதகருக்கு தாய் வழி உறவுகளின் மூலம் அல்லது நான்காம் பாவ காரகங்களான நிலம், சொத்து, பத்து போன்ற போன்ற காரகங்களின் மீதும் அந்த ஜாதகருக்கு நாட்டம் அதிகரிக்கும். அது மென்மேலும் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதன் தசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். மேலும் சந்திரனோடு லக்கினாதிபதியும் சந்திரனும் சேர்க்கை பெறும் பொழுது அந்த ஜாதகர் திரவ உணவுகள் மற்றும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக விருப்பமுடையவராக இருப்பார். இது கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் அது நன்மை அளிக்கும். இதே லக்கினாதிபதி சந்திரன் சேர்க்கை பெற்று அது ஆறு எட்டு பனிரெண்டாம் வீடுகளில் அமரும் பொழுது அந்த ஜாதகருக்கு உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுகள் தேவை. வெளி உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த அமைப்பு அந்த ஜாதகருக்கு உணவினாலேயே நோய்களை உண்டாகக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும் அதனுடைய தசாபுத்தி காலங்களில். லக்னாதிபதி சந்திரன் ஆறு எட்டு போன்ற பாவங்களில் அமரும் பொழுது, சேர்க்கை பெற்று அமரும் பொழுது சந்திரன் உணவு பண்டங்களை குறிக்கக்கூடிய கிரகம், அதாவது உணவுகளுக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் கிரக காரகங்களில் சந்திரனாகும். இங்கே ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் லக்கினாதிபதி என்று பாரம்பரிய ஜோதிடத்தில் பார்த்து வருகிறோம். ஆகவே இந்த கிரக சேர்க்கைகள் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய பாவங்களில் அமரும் பொழுது அந்த ஜாதகருக்கு உணவினால் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடும். ஆகவே உணவு விஷயங்களில் இது போன்ற அமைப்பு, அதாவது லக்கின அதிபதியும் சந்திரனும் சேர்க்கை பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்கள் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள உணவுகள் என்று பார்த்து கொள்ளும்போது அது அதிகமாக அவ்வளவாக பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்புகள் இல்லை. வெளி உணவுகளை ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது வெளி இடங்களையே அதிகபட்சமாக குறிப்பிடக்கூடும். பாரம்பரிய ஜோதிட முறையில் ஆறு எட்டு பன்னிரெண்டு என்பது வெளியிடங்கள். ஆகவே வெளி உணவுகளின் மேல் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். வெளி உணவுகள் முடிந்த அளவு தவிர்ப்பது நல்லது. அப்படியே வெளியில் உண்டுதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் அந்த சுத்தமான சுகாதாரமான இடங்களில் உணவு அருந்துவது மிகவும் நன்மை அளிக்கும். இல்லை என்றால் அந்த உணவு விஷயங்கள் உடல்நிலை பாதிப்பை தருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மேலும் லக்கின அதிபதியும் சந்திரனும் சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு மாநில அரசு சம்பந்தமான உதவிகள் ஏதாவது இதனுடைய தசாபுத்தி காலங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். சந்திரன் வந்து கிரக காரகங்களில் மாநில அரசுகளை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே லக்னாதிபதி ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் லக்னாதிபதியும் சந்திரனும் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண வீடுகளில் அமரும் பொழுது மாநில அரசின் உதவிகள், தாய்வழி உதவிகள் போன்றவைகள் இந்த ஜாதகருக்கு அதன் தசாபுத்தி காலங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் பார்க்கும் பொழுது இந்த சந்திரனோடு லக்னாதிபதி சேர்க்கை பெறும் பொழுது இவருக்கு அடிக்கடி பயண சுகங்கள் உண்டாகும். தீர்த்த யாத்திரைகள், அதாவது ஆன்மீகம் சம்பந்தமான தீர்த்த யாத்திரைகள், புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் எதிர்காலத்தில் உருவாகும். சந்திரன் தீர்த்த யாத்திரையை குறிப்பவன். அதாவது ஆலயங்களுக்கு சென்று அந்த புண்ணிய நதிகளில் நீராடும் பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் கிரக காரகங்களில் சந்திரனாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே பெரிய பெரிய ஆன்மீக தலங்களில் பார்த்தோமானால் அங்கே தீர்த்த யாத்திரைகள், அதாவது புண்ணிய நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அதில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் இந்த லக்ன அதிபதியோடு சந்திரன் சேர்க்கை பெறும் பொழுது இந்த நிகழ்வுகள் அவர்களுக்கு நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புண்ணிய நதிகளில் நீராடும் பாக்கியங்களை அவர்கள் பெறுவார்கள். இது எப்பொழுது கிடைக்கும் என்றால் லக்னாதிபதியோடு சந்திரன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோண வீடுகளில் இருந்து அதனுடைய தசா மற்றும் புத்தி காலங்கள் வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அந்த புண்ணிய நதிகளில் நீராடி வரும் வாய்ப்புகள், அதாவது தீர்த்த யாத்திரை பயணங்கள் என்று இதை குறிப்பிடப்படுகிறது. இந்த அமைப்புகள் அந்த ஜாதகருக்கு அதனுடைய தசாபுத்தி காலங்களில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். தொடர்ந்து இந்த Kadavul Anugraham நிகழ்ச்சியில் லக்கின அதிபதியோடு மற்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் தரும் என்பதை தொடர்ந்து காண்போம் நண்பர்களே. நன்றி, மகிழ்ச்சி.